Tamil Insights three sixty சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இன்று நாம் இல்லை என்று சொல்லும் கலை மற்றும் எல்லைகளை எவ்வாறு அமைப்பது என்பதைக் காண்போம். ஒருவருக்காக எப்போதும் தயாராக இருப்பது அவசியமில்லை. உங்கள் ரகசியங்கள் அல்லது தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். உங்களால் ஏதாவது செய்ய முடியாவிட்டால் No என்று சொல்லுங்கள், அதை சுயநலமாக கருதாதீர்கள். எல்லைகளை வைத்திருப்பதில் குற்ற உணர்ச்சியை உணராதீர்கள், அது நச்சுத்தன்மையுள்ளவர்களிடமிருந்து நம்மை பாதுகாக்க உதவும். நாம் மற்றவர்களிடம் நேரடியாக No என்று சொல்ல முடியாவிட்டால், உடல் மொழியை பயன்படுத்தி No என்று சொல்லலாம். ஒருவருக்கு மிகவும் நல்லவராக இருக்க உங்களை விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. நாம் மற்றவர்களுக்கு உடனடியாக No என்று சொல்ல முடியாவிட்டால், அந்த விஷயத்தை நீங்கள் தள்ளி போடலாம். யாரேனும் அவசரமாக எதையும் செய்யச் சொன்னால், No என்று சொல்லுங்கள்.
நாம் பல நேரங்களில் மற்றவர் காயப்பட்டு விடுவார்களோ என்று வருந்தியே ஆமாம் என்று சொல்லிவிடுகிறோம். ஆனால் எஸ் சொல்லி நாம் கஷ்டப்படுவதை விட No சொல்லி அவ்விஷயத்திலிருந்து விலகுவது என்றுமே நல்லது.
வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் செய்யுங்கள்.